ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை, ஒரு காரியத்தை காலை மன்னா நேயர்களாகிய உங்களுக்கு பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 14வது வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவன் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆவியானவரால் நடத்தப்படும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறுகிறது. இந்த உலகத்திலே மனிதர்கள் பல விதங்களில் நடத்தப்படுகிறார்கள். ஒன்று சாத்தானால் நடத்தப்படுகிறார்கள், இல்லாவிட்டால் மனுஷனுடைய ஆவியினாலே நடக்கிறார்கள். அவங்களுடைய கற்பனைக்கு என்னெல்லாம் தோணுதோ அப்படிலாம் நடத்துறாங்க. ரட்சிக்கப்பட்டவர்களை தேவனுடைய ஆவியினால, பரிசுத்த ஆவியால நடத்தப்படுறாங்க. ஆனா உங்களை என்னையும் பரிசுத்த ஆவியானவர் நடத்த வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படுகிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கும் என்று ஒரு காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து. முதலாவது பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகின்ற வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால் பலனடைந்த வாழ்க்கையா இருக்கும். இன்றைக்கு எந்த மனிதர்களை பார்த்தாலும் சரி, ஆவிக்குரிய பலன் இல்லாமல் வாழ்கிறார்கள். இந்த ஆவிக்குரிய பலன் இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில ஆத்துமா சோர்ந்து போய்விடும். எப்படி சாப்பிடலன்னா சரீரம் சோர்ந்து போதும், அதே போல ஆத்துமாவுல ஒரு சோர்வு காணப்பட்டு விடும். எனவே நம்முடைய ஆத்துமாவுக்கு பலன் தேவை என்று சொன்னால் தேவனுடைய ஆவியானவர் நடத்த வேண்டும். யூதர்களினுடைய வழக்கத்தின்படி ஒரு சிறு பையன் 12 வயதாகும் போது அவனுக்கு உபவாசம் இருக்க கற்றுக் கொடுப்பார்களாம். இது யூதர்களுடைய வழக்கம். இப்போ உள்ள 12 வயசு பையனுக்கு உபவாசம் இருக்கன்னா தெரியாது, 30 வயசு ஆளுகளுக்கு தெரிய மாட்டேங்குது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நாங்களாம் சிறு வயதாக இருக்கும்போது உபவாசத்தின் அடிப்படையில தான் வளர்ந்துருக்கிறோம். வெள்ளிக்கிழமை ஆனா உபவாசம் இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை ஆனா உபவாசம் இருக்கணும். அது போக பல நேரங்களில உபவாசம் இருக்க போய் தான் கர்த்தர் இன்றைக்கு ஒரு ஊழியனை வைத்திருக்கிறார். அப்ப ஆவிக்குரிய பலன் எதுல இருக்குன்னா உபவாசத்துல இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்களாம் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, அது ஒரு பலனாய் காணப்படும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிறு வயது முதல் வாலிப வயது உள்ள பருவத்தை பார்க்கும்போது 3 பருவங்கள் இருக்கிறது. குழந்தை, பிள்ளை, வாலிபம். இது எப்பவுமே தேவனுடைய ஆவியில நடத்தப்பட்டு பழகுனா அவங்களுடைய பிற்காலங்கள்ல தேவனுடைய ஆவியானவர் நடத்தப்படுகிறதான் விரும்புவாங்க. சாத்தானால் நடத்தப்படுகிறது, மனுஷ ஆவியால் நடத்தப்படுகிறது விரும்பாம தேவ ஆவியானவர் எனக்கு என்ன சொல்கிறார், நம்ம சுற்றி 1000 சத்தங்கள் இருக்கும், ஆனா தேவன் எனக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி தேவ ஆவியால் நடத்தப்படுவாங்க. தேவ பலத்தை நம்பி இருப்பாங்க. வேதத்துல வாசிக்கிறோம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல, அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு. இயேசு நாசரேத் ஊரிலே வளர்கிறார். எப்படி வளர்றார்னா ஆவியில பலன் கொண்டு வளர்கிறார். அப்போ ஒவ்வொரு சிறு பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், ஆவியில பலன் உள்ளவர்களா இருந்தால் நிச்சயம் கர்த்தர் அவங்க மேல வச்சிருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுகிறார். பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிற வாழ்க்கையாய் மாறுகிறது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1-8 வரை பாத்தீங்கன்னா, பேதுரு யோவானும் தேவாலயத்துக்கு வருகிறார்கள். பிறவியிலிருந்து சப்பானே இருந்த ஒரு மனிதனை அங்க தூக்கி கொண்டு வைக்கின்றனர் ஆலயத்துக்கு முன்பதாக அலங்கார வாசல் அண்டையில. பேதுரு யோவானும் ஆலயத்துக்கு வரும்போது அந்த பிச்சைக்காரன் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க சொல்றாங்க, வெள்ளியும் பொண்ணும் எங்கள்கிட்ட இல்லை, எங்கள்கிட்ட உள்ளதை தர்றேன்னு சொல்லி நசரேன இயேசு நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லி கையை பிடித்து தூக்கி விட்டா அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது என்று பார்க்கிறோம். எல்லாரும் ஆலயத்துக்குள்ள போய் நல்ல ஜெபம் பண்ணி பாடின பிறகுதான் பலத்தோட வெளியே வருவாங்க. ஆனா இவங்க போறதுக்கு முன்னாலேயே பலத்தோட போறாங்க. அதனாலதான் அற்புதம் நடக்கும். இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கணும். உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட பலன் இருக்கணும். பேதுரு யோவானுக்குள்ள இந்த பலன் இருக்கணும், ஆவியின் பலன். அப்படின்னா அற்புதங்கள் நடக்கும். அது மாத்திரமல்ல, ஒன்றாஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4-8 வரை பார்த்தீங்கன்னா, எலியா சோர்ந்து போய் இந்த சூர செடி கீழே படுத்திருக்கிறான். போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், பிதாக்களை பார்க்க நல்லவன் அல்ல. அங்க அவன் வாழ்க்கையில சோர்வு காணப்படுகிறது. தேவன் அவனை ஆகாரத்தின் மூலமாய் நடத்தி ஓரை பர்வதம் மட்டும் நடந்து போக வேண்டும், நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை தட்டி எழுப்புகிறார். 40 நாள் அந்த பருவத்தை நடந்து கடந்து போகிறான்.
நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போகிற நேரங்கள்ல ஆண்டவர் பலன் தருகிறார், உங்களுக்கும் பலன் தருவார். அது மாத்திரமல்ல, இந்த பலனை எப்படி பெற முடியும் என்று சொன்னால், ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். இப்போ ஆவிக்குரிய பலனை பெறணும் அப்படின்னா தேவ சமூகத்துல காத்திருக்கிறவர்களா இருக்கணும். அதை ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காத்திருந்தாதான் புது பலன், புது பலனை கர்த்தர் தருகிறார். அது கழுகை போல உயர எழும்புகிற பலனாய் மாறும். வேதத்துல வாசிக்கிறோம், சங்கீதம் 84:5, உண்மையிலே பலன் கொள்கிற மனிதர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு நம்ம மாம்ச பலத்தை நம்பி நம்பி நம்பியே ஏமாந்து போய்விட்டோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது யோசிக்கிறோம். ஆனால் ஆவியின் பலனை, பரிசுத்தாவியானவரால் வருகின்ற பலனை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். அந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கையே காணப்படும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பலனை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ உதவி செய்யுங்க. தேவ பிரசன்னங்களை ஆட்கொண்டு நடத்தட்டும். ஆவியில பலப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்தியின்படியே சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை தங்குவதாக. ஆமென்.